அதனால செஞ்சி மக்கள் சார்பாக முதலமைச்சர் கோரிக்கை என்னன்னா, ஐயா நல்லா தூங்குனீங்கன்னா அந்த வியாதி போயிடும், பொய் சொல்ற வியாதி போயிடும். நல்லா தூங்கு. எந்த வாக்குறுதியும் செஞ்சிக்கே செய்யாம தமிழ்நாட்டுல எப்படிங்க ஐயா நீங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதி எப்படிங்க ஐயா செஞ்சிருப்பீங்க? அதனால் சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் அன்பாக கேட்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், சென்னையில மழை வர்றதுக்கு முன்னாடி திமுக சொல்லுச்சு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் மழை வெள்ளத்துக்கான பணிகள் செஞ்சிட்டோம். மழை வந்த பிறகு அண்ணன் நேரு சொல்றாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் செஞ்சோம், ஏமாந்தீங்கல்ல ஏமாந்தீங்கல்ல அப்படிங்கிறார். திமுக காரன் நம்பாதீங்க ஐயா, நம்பாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும், கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நானூறு எம்பிக்களுக்கு மேல நம்முடைய பிரதமர் வர்றாங்க, அதுல முப்பத்தி ஒன்பது எம்பி நீங்க கொடுக்கணும். ஐயா தாண்டி பாருங்க ஐயா, இன்னைக்கு செஞ்சி வட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணாபுரம், சிறுகடம்பூர், மேல் சித்தாமூர்ல ஐநூத்தி எழுபத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை நீங்க கிரயம் பண்ணோம்னா வக்ஃபு வாரியத்தை போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க. என்னையா அநியாயம்? அதுக்கு வக்ஃப் போர்டுக்கு என்னங்க ஐயா சம்பந்தம்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உச்ச நீதிமன்றம் நிர்வாக தீர்ப்பு கொடுத்த பிறகு கூட இந்த ஊர்ல செஞ்சி மஸ்தான் அவர்கள் தலைமையில வக்ஃப் வாரியத்திட்ட நீங்க போய் என்ஓசி வாங்குங்கன்னு என்ஓசிக்கு ரெண்டு லட்சம் கேட்கிறாங்க. இந்த கொடூரத்தை பாருங்க. நீண்ட நாட்களாக திறக்கப்படாத பேருந்து நிலையத்தை பத்தி நான் பேசிட்டேங்க ஐயா. வரும்பொழுது ஒரு பேர் வச்சிருந்தாங்க, அஞ்சு கம்மால். என்ன நிலையங்கம்மா? அஞ்சு கம்மால் பேருந்து நிலையம். அம்மையார் அஞ்சு கம்மால் யாரு? நான் யாரை பத்தி நான் தப்பா பேசலைங்க, எல்லாரும் பெரியவங்க எல்லாம் நமக்கு வேணும். ஏங்க செஞ்சி மண்ணுல தேசிங்க ராஜா கண்ணுக்கு தெரியலையா, அவர் பேர் வைக்கலாம், அவர் பேர் வைக்கலாம், தெரியாம கேட்டேன். செஞ்சிக்காக எத்தனையோ பேர் விடுதலை போராட்டத்துக்கு போராடினாங்களே, அவங்க பேர் வைக்கலாம். சமீபத்துல முதலமைச்சர் பிப்ரவரி மாசத்துல சேலம் போனாருங்க. நல்ல ஆர்ச் இருந்தது, பின்னாடி ஆர்ச். அது பாத்தீங்கன்னா சேலம் மாடர்ன் தியேட்டர். அவங்க யாருனாங்க ஐயா? புரட்சி தலைவர், புரட்சி தலைவி என் டி ராமாராவ், கவியரசர் கண்ணதாசன் அவர்கள்லாம் வச்சு படம் எடுத்தவங்க சேலம் மாடர்ன் தியேட்டர். முதலமைச்சர் போய் ஒரு செல்ஃபி எடுத்தார். நல்லா இருக்கு நிறைய வளைவு. பின்னாடியே திமுக காரன் போனான். அண்ணே இதை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க தான் வச்சுக்குவோம், கலைஞருடைய திருவுருவத்தை இங்க வைக்க போறோம். அதற்கு நாங்க அறிக்கை கொடுத்தோம் BJP ல இருந்து. ஏங்க கலைஞர் எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்து போனாரோ எல்லா இடத்துலயும் அவருடைய ஒரு திருவுருவ சிலையை வச்சா எப்படிங்க ஐயா அரசு நடத்துறது?
அதனால இன்னைக்கு முதலமைச்சர் எங்கேயாச்சும் செல்ஃபி எடுத்தாருன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டத்திற்கு பிறகு தமிழக அரசு அங்க இடத்தை எடுக்க போறது இல்ல, அங்க நாங்க திருவுருவச் சிலையை வைக்க போவதில்லை நேற்று அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதனால் சகோதர சகோதரிகளை, ஒரே ஒரு வேண்டுகோள் உங்க சார்பா திமுகவுக்கு, திரும்ப திரும்ப பேரறிஞர் அண்ணா உங்க பேரை வைக்கிறேன். பேரறிஞர் அண்ணாவின் மீது மதிப்பு மரியாதையும் இருக்கு. எத்தனை முறை அவங்க பேரை வைப்பீங்க? கலைஞர் கருணாநிதி அவங்க பேரை எத்தனை முறை வைப்பீங்க ஐயா? பஸ் ஸ்டாண்டை திறந்தா அவங்க பேர், காலேஜ் திறந்தா அவங்க பேர், ரோட்டை திறந்தா அவங்க பேரு. ஆனா டாஸ்மார்க் பேரை மாத்தலாமே, டாஸ்மார்க் பேரை மாத்தலாமே, அதை மாத்த மாட்டோம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எல்லா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பேரும் உங்களுடைய மண்ணின் மைந்தர்களுடைய பேரு தாங்க அங்க இருக்கும். எங்க கட்சி தலைவர் பேரே இருக்காது. ஏன்னா மோடியே அவர் பேரை வைக்க மாட்டார். மோடி ஐயாவே பிரதம மந்திரி திட்டம் தான் வைப்பார். மோடி ஐயாவே அவர் பேரை வைக்க மாட்டார். சோ பாரதிய ஜனதா கட்சியில எங்கேயுமே நம்முடைய தலைவர்கள் பெயர் இருக்காது. தமிழகத்துல ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையம், அரசு கலை கல்லூரி, அங்க இருக்கக்கூடிய ரோடு, மேம்பாலம் எதுவாக இருந்தாலும் கூட உள்ளூர் மண்ணின் மைந்தர்களுடைய பெயரை தாங்கையா வைப்போம். அதனால்தான் மாறுபட்ட அரசியல் கட்சி நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. இரண்டு மணி நேரம் தாமதமாக இந்த யாத்திரை ஆரம்பித்தாலும் கூட எங்களோடு நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி தமிழ்நாட்டில், புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது எம்பிக்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேண்டுகோளை வைத்து, வரலாறு காணாத கூட்டங்க ஐயா செஞ்சில, வரலாறு காணாத கூட்டம், ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வரலாறு காணாத கூட்டம் இருந்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவித்து, ஐயா சுதாகர் ரெட்டி அவர்கள் தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சி நம்ம தேசிய கட்சி. இதற்கு முன்பு ஹைதராபாத்ல ஆந்திரால எம்எல்சியாக இருந்தவர் நம்முடைய யாத்திரைக்காக இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்காக ஆங்கிலத்துல பேசினாங்க. அனைவரின் சார்பாக ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, ஏஜி சம்பத்தனனுக்கு இந்த மண்ணில் அறிமுகமே தேவையில்லைங்க ஐயா. கோவிந்தசாமி ஐயாவுடைய தவ புதல்வன், மக்களுக்காக உழைக்கின்ற குடும்பம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர். நாங்க வர்றதுக்கு முன்னாடி அற்புதமா பேசினாங்க நம்முடைய கட்சியை பத்தி. ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, நாங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் உங்களோடு என்றால் அதற்கு முழு காரணம் எங்களுடைய மாவட்ட தலைவர். கடுமையாக உழைத்து நம்மை எல்லாம் ஒரு இடத்திலே ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அண்ணன் ஏடி ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, ஐயா தமிழகத்துல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக இந்த பகுதி மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் வினோத் செல்வம் அவர். கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கார்.
ஒரு மாநில தலைவர் என்கின்ற முறையில என்னுடைய அன்பு சகோதரருக்கு இந்த மண்ணிலே வைத்து என்னுடைய சிறப்பான நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். யாத்திரையினுடைய ஒருங்கிணைப்பாளர், யாத்திரையினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் மூத்த தலைவர் அண்ணன் நரேந்திரன் அவர்கள், அன்பு சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள், கண்ணுக்கே தெரியாம நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இந்த யாத்திரைக்காக வேலை செய்கிறார். அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மிக அருமையாக பாடுபட்ட அண்ணன் பாண்டியன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் ராதே கோகுல் அவர்கள், தொழில் பிரிவு மாநில செயலாளர் கோபிநாத் அவர்கள், குறிப்பா ராணுவ நண்பர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. ராணுவ நண்பர்களை இந்த நேரத்தில் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். செஞ்சி பகுதி விழுப்புரம் இந்திய ராணுவத்திற்கு அதிகமான சகோதரர்களை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி செஞ்சிங்க ஐயா. தேசியவாதி இவங்க பாருங்க, இத்தனை நாட்களாக பார்டர்ல நம்முடைய நாட்டை பாதுகாத்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து நம்மோடு வந்திருக்கிறாங்க. அதனால் மேலே நம்முடைய அண்ணன் முன்னாள் ராணுவ பிரிவினுடைய மாநில செயலாளர் வசந்தகுமார் அண்ணன் இருக்காங்க. அவருக்காக இங்க இருக்கக்கூடிய எல்லா எல்லா ராணுவத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அதிகாரிகளுக்கு, பணி செய்த எல்லா சகோதரர்களுக்கு ஆழ்ந்த வணக்கங்களை நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இதே உறுதிப்பாடு பாரதிய ஜனதா கட்சி வளர்ப்பதிலும் நீங்கள் காட்ட வேண்டும் என்று சொல்லி, விவசாய அணியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் உள்ள வந்தோடனே பெரிய நெல்லு கொடுத்தார். அண்ணே, நான் ஒரு விவசாயி, நெல்லு கொடுத்து விழுப்புரத்திற்கு வரவேற்கிறோன்னு. ஐயா நெல்லை கொடுத்தீங்க, விழுப்புரத்துல நீங்க எல்லாம் ஓட்ட கொடுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்களுடைய கருத்தை வலுப்படுத்துவீர்கள். மாவட்ட துணைத் தலைவர் அன்பழகன் அவர்கள், ஏழுமலை அவர்கள், விநாயகம் அவர்கள். விநாயகம் அண்ணன் சமீபத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தார். வி எம் விநாயகன் பாரதிய ஜனதா கட்சி வளர்ப்பதிலே மிக முக்கிய ஒரு பங்காளராக இருக்கக்கூடிய விநாயகம் அண்ணனுக்கு நன்றி சொல்லி, திருவண்ணாமலையிலிருந்து மாவட்ட தலைவராக வந்திருக்கக்கூடிய நம்ம யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய அண்ணன் ஏழுமலை அவர்கள், அவர்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான மாவட்டம் சென்னையில தென் சென்னைங்க ஐயா, நம்முடைய கோட்டை. அதனுடைய மாவட்ட தலைவர் உள்ளூர்காரர் அண்ணன் காளிதாஸ், செஞ்சிக்காரர். சென்னைக்கு போய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தென் சென்னை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய காளிதாஸ் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்து ஒரு இரும்பு மனிதராக கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடிய என்னுடைய அருமை அண்ணன் கே ஆர் விநாயகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட செயலாளர்கள் விஜயலட்சுமி அவர்கள், கே ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நன்றியை தெரிவித்து, நம்முடைய இரும்பு தூண்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் செஞ்சி கிழக்கு ராமு அவர்கள், செஞ்சி மேற்கு அசோக்குமார் அவர்கள், செஞ்சி தெற்கு சிவா அவர்கள், மேல்மலையனூர் கிழக்கு ஜெயபிரகாஷ் அவர்கள், மேல்மலையனூர் மேற்கு ஏழுமலை அவர்கள், எல்லோருக்கும் இந்த நன்றியை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மகளிர் அணியினுடைய தலைவிகளுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பத்து மணியை தாண்டினாலும் யாரும் போகாம இரண்டு மணி நேரம் நாங்கள் தாமதமாக வந்தும் கூட இங்கே நிற்கக்கூடிய ஒரு ஒரு தமிழ் சொந்தங்களுக்கு, சகோதரர்களுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்து, இதே எழுச்சியோடு நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் பயணம் செய்யுங்கள், நிச்சயமாக மாற்றம் நடக்கும் என்கின்ற உறுதிமொழியை உங்களுக்கு அளித்துவிட்டு மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.